Welcome to Tamil Tac Com channel. இது வரைக்கும் நம்ம சேனலை Subscribe பண்ணாதவங்க ப்ளீஸ் Subscribe பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. புத்தம் புதிய வீடியோக்கள் உங்களை தேடி வரும்.
ஹலோ.
ஹலோ, வணக்கம். அமைச்சராக கதைக்கிறீங்க?
ஆ
நான் வந்து அமைச்சர் முஸ்லிம் உரிமைகளுக்கான அமைப்புல தலைவர் மிஸ்லால் கதைக்கிறேன், கொழும்புல இருந்து.
ஆ சொல்லுங்க.
அந்த சண்முகா கல்லூரியில teacher மாதிரி இருக்குதானே, இதுல கல்வி அமைச்சர் நிலைப்பாடு இதுவரையில சொல்லலையே சார்.
ஆ ஆ ஆமா, கல்வி அமைச்சு வந்து இப்ப ஒரு குழு போட்டிருக்குது.
ஓ,
அது என்ன மாதிரி ட்ரெஸ் கோடு ஒன்று இது பண்ண சொல்லி,
ஆஹா
அது வரைக்கும் டீச்சர்ஸ டெம்பரவரியா டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க வேற ஸ்கூல்ஸுக்கு,
ஆஹா ஆஹா
முஸ்லீம் ஸ்கூல்ஸுக்கு. அவங்க அந்த இந்த ட்ரெஸ் கோட் அல்லது இந்த ஒரு ஒரு முறையான சிஸ்டம் வந்த பிறகு அவங்க எல்லா எல்லாரும் எல்லா ஸ்கூலுக்கும் போறதுக்கான வழியை தான் செஞ்சிருப்பாங்க.
ஆஹா. ஏண்டா இல்ல, இதுக்கு முந்தி அப்படி அபாயா இருந்து அந்த ட்ரெஸ் கோட் போடக்கூடாதுன்னு சொல்லி ஒரு சட்டம் ஒன்று இருக்கிறது தானே சார். இது வந்து அதிபர்மார்ட ஒரு சொந்த தேவைக்காக வேண்டி.
இல்ல இல்ல அப்ப அப்படி இல்ல, போட போடலானும் இல்ல, போடக்கூடாதுன்னு இல்ல.
ஆஹா
இது வந்து ஒரு ஒரு முந்தைய சர்க்குலர் ஒன்று இருக்குது, நைன்டீன் சிக்ஸ்டியோ செவன்டில அனுப்பியிருக்கிறாங்க.
ஆஹா
அதுல பாடசாலைக்கு உரிய என்னது உரிய ஆடை அணிய வேண்டும்னு தான் இருக்குது.
ஓ
அது அபாயா அணியலாமா அணியக்கூடாதா அப்படின்னு எதுவுமே இல்லை.
ஓ
இப்ப எல்லாரும் சேர்ந்த ஒரு கமிட்டி போட்டிருக்காங்க, முஸ்லீம், இந்து, கத்தலிக் எல்லாருமே சேர்ந்த ஒரு கமிட்டி ஒன்று போட்டிருக்காங்க
ஆஹா
அமைச்சுல.
ம்
ஒரு அது அபாயா போட்டா அந்த என்னது முழுக்க முழுக்க போடலாமா போடக்கூடாதா, அல்லது அந்த முஸ்லீம் கலாச்சாரப்படி இந்த மேல மட்டும் மூடிக்கிறதா, அந்த அந்த மாதிரியான சில விஷயங்களை சமய தலைவர்களோடையும் கலந்து பேசி ஒரு ஒரு முடிவெடுக்க சொல்லி
ஓ ஓ ஓ ஓ ம் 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 ம்
ரிப்போர்ட் கொடுத்த பிறகு நாங்கள் அடுத்த நடவடிக்கை எடுப்போம்.
ஓ, ஏண்டா வந்து இதுக்கு முன்னே கல்வி அமைச்சரும் நான் கழிச்ச நேரம் அவர் சொன்னாரு பிரச்சனை வந்த நேரம் ரெண்டு மூணு நாள்ல அறிக்கை ஒன்று கொடுக்குறேன். கிட்டத்தட்ட இன்றைக்கு ஒரு பதினஞ்சு பன்னெண்டு நாள் மட்டும் ஆகுது.
ஆ ஆ அவர் பிஸி தானே, அவரு ஜெனரல் செக்ரட்டரி ஆகிட்டாரு, நீ அவர் பிஸி கொஞ்சம், அதனாலதான் எந்த தலைமையில தான் அந்த கமிட்டி நடந்தது.
ஓ ஆஹா என்னண்டா எங்களுக்கு இருக்கிற கவலை என்ன தெரியுமா, இது ஒரு அரசாங்க பாடசாலை தானே.
ம்
அப்ப அரசாங்க பாடசாலை கல்வி அமைச்சு அரசாங்கம் ஒரு சட்டம் போட்டு அதை முஸ்லீம் டீச்சரோ இந்து டீச்சரோ மீறினா அது குற்றம்.
அதுதான் அது அதுதான் ஒரு பொதுவான இது கொண்டு வரதுக்கு அது எந்த எந்த டீச்சரா இருந்தாலும் அந்த முறைப்படி ட்ரெஸ் பண்ணிட்டு போயிட்டா அது பிரச்சனை இருக்காது அப்படின்னு. அந்த ஒரு முறையான ட்ரெஸ் இப்ப யூனிஃபார்ம் இது ஒண்ணு செய்யறாங்க.
ம், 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 ம்.
அது எல்லாருக்கும் போதும், எல்லாருக்கும் போதும்.
சரி சரி சரி, நல்ல நல்ல sir. Okay okay, நன்றி.
Okay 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 thank you.